மரணம் அடைவதற்கு முன் மாணவர்களுக்கு omman sandi அளித்த வாக்குறுதி நிறைவேற்றிக் கொடுத்த லூலு அதிபர் yusuff ali. கிராமத்தில் இருந்து பள்ளிக்கூடத்திற்கு செல்வதற்கு வாகன வசதி செய்து தருமாறு பள்ளி மாணவர்கள் விடுத்த கோரிக்கையை நிறைவேற்றித் தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார் கேரள முன்னாள் முதலமைச்சர் omman sandi. ஆனால் அதனை நிறைவேற்றுவதற்கு முன்பே அவர் மரணமடைந்து விட்டார். இதுகுறித்து கேள்விப்பட்ட லூலு அதிபர் yusuff ali அந்த வாக்குறுதியை தான் நிறைவேற்றித் தருவதாக தெரிவித்துள்ளார். பிரபல கேரள தொழிலதிபர் yusuff ali புதுப்பள்ளியில் உள்ள மறைந்த உம்மன் சாண்டியின் வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது அங்கு வந்த கிராம மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் தாங்கள் மிக நீண்ட தூரம் பள்ளிக்கூடத்திற்கு நடந்து செல்வதாகவும் வாகனங்கள் இல்லை என்றும் தெரிவித்தனர். தங்களுக்காக omman sandi வாகனம் ஒன்றை ஏற்பாடு செய்வதாக உறுதியளித்தார். ஆனால் அதற்கு முன்பே அவர் இறந்துவிட்டார் என மாணவர்கள் கூறினர். இதனை கேட்ட yusuff ali உடனடியாக நாற்பத்தைந்து பேர் அமரக்கூடிய பேருந்து ஒன்றை வாங்கி மாணவர்களுக்கு வழங்குமாறு தனது அலுவலர்களை கேட்டுக்கொண்டார். இதேபோல் புற்றுநோயால் இடதுகால் துண்டிக்கப்பட்ட ஒரு பெண்ணை பார்த்து yusuff ali அந்த பெண்ணுக்கு செயற்கைக்கால் பொருத்துவதற்கு நிதி அளித்தார். இது மட்டுமின்றி ஏமன் நாட்டில் செவிலியராக வேலை செய்த நிமிஷா பிரியா என்ற இளம்பெண் குற்ற வழக்கு ஒன்றில் சிக்கி நீண்ட நாட்களாக அந்நாட்டு சிறையில் வாடி வருவதாகவும் அவரை மீட்டுத் தர வேண்டும் என்றும் குடும்பத்தினர் yusuff அலியிடம் வேண்டுகோள் விடுத்தனர். அந்த பெண்ணின் விடுதலைக்காக தன்னால் ஆன உதவியை செய்து தருவதாக yusuff ali வாக்குறுதி அளித்துள்ளார். அரபு நாடுகள் உள்ளிட்ட உலகின் பல பகுதிகளில் lulu hyper மால் உள்ளிட்ட தனது நிறுவனங்களை நிறுவி அதன் மூலம் மிக பெரும் கோட்டீஸ்வரராக உருவெடுத்த yusuff ali தனது எளிய வாழ்க்கை முறைக்காகவும் ஏழை எளிய மக்களுக்கு செய்து வரும் உதவிக்காகவும் தொடர்ந்து பாராட்டப்பட்டு வருகிறார்.